ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் புதினா ரைஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சீக்கிரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். நமக்கு ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் onepot rice கிடைக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலுக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். கால் கிலோ அரிசி எடுத்துக்கலாம். இந்த கிளாஸ் வந்து கால் கிலோ அளவு பிடிக்கும். ஒன் கிளாஸ் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ இந்த ரைஸ்க்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு முழு பூண்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு அரை வெங்காயம் எடுத்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கலாம். மெசரிங் கப்பில் ஒரு கப் அளவு புதினா எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் அரைச்சி மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான ஐட்டங்க என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டார் அனீஸ், ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு பிரியாணியில் பத்து முந்திரி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுட்டு முந்திரி வந்து லைட்டாக ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தோட கலர் லைட்டாக ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறமா அடுத்து போட வேண்டிய பொருட்களை வந்து சேர்த்திக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்த்த வேண்டாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்திக்கலாம். அதே மாதிரி இந்த ரைஸ்க்கு தக்காளியை ரொம்ப நேரம் வதக்கி விடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தக்காளியை சேர்த்துனதுக்கப்புறமா ஒரு கேரட்டை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். புதினா ரைஸ்க்கு கேரட்டும் உருளைக்கிழங்கும் போடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் குழந்தைங்களுக்கு நம்ம டிஃபன் பாக்ஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுக்கும்போது வந்து புதினா ரைஸ் அப்படிங்கும்போது குழந்தைங்களுக்கு சில சமயம் பிடிக்கல அப்படின்னா இதே காய்களோடு சேர்த்து கொடுக்கும்போது அவங்க நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் காய்கள் வந்து உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்களை வந்து சேர்த்திக்கலாம். ஃப்ரெஷ்ஷான புதினா கொஞ்சம் சேர்த்தி செய்யும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து இந்த காய்களோடு சேர்த்தி வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். இப்போ அந்த கிண்ணத்துலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி சேர்த்திக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த மசாலாவை காய்களோடு நல்லா கலரி விட்டுட்டு இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விடலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு வந்து சைடிஷ் வந்து தயிர் பச்சடியும் நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தேங்காய் சட்னியை அரைச்சி பாருங்கள். கால் கப் மெஷரிங் கப்பில் கால் கப் தேங்காய் எடுத்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலை எடுத்துக்கலாம், வறுகடலை எடுத்துக்கலாம். மூணு மிளகாய் காரத்துக்கு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி, மூணு பூண்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சட்னி அரைச்சி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புதினா ரைஸுக்கு இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா தயிர் பச்சடியும் கூட வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம மசாலாவெல்லாம் தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா காய்களோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு வந்து ரெண்டு கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஏற்கனவே அந்த மசாலாலையும் தண்ணி கொஞ்சம் இருக்கும். அதனால் கரெக்டான அளவு ரெண்டு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்தோம்னா சரியாக இருக்கும். இதே பாஸ்மதி அரிசி அப்படின்னா நீங்கள் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்திக்குங்க. இப்போ நம்ம தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா தான் அரிசியை சேர்க்கணும். அதுக்கு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளோட ரைஸ் வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. Thank you.